إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தை நாங்கள் வாராந்தம் படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய வாரத்தினுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வழிகாட்டிய ஒரு மிகவும் முக்கியமான ஒரு செய்தியை படிக்க இருக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய திருப்பொருத்தம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசையிலே ஏராளமான செய்திகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து செய்கின்ற அதே நேரத்திலே அல்லாஹுடைய கோப பார்வை வெறுப்பு கிடைக்கக்கூடாது என்ற எச்சரிக்கையும் எங்களுக்கு இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வெறுப்பை ஏற்படுத்துகின்ற செயல்களிலிருந்தும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், இன்னல்லாஹ யர்லா லக்கும் சலாசன் வயக்ரஹு லக்கும் சலாசன். அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய, அல்லாஹு தாலா பொருந்துகின்ற மூன்று விடயங்கள் இருக்கின்றது. அதே வேளையில் அல்லாஹு தாலா வெறுக்கின்ற, அல்லாஹுடைய கோப பார்வை வெறுப்பு வருகின்ற செயற்பாடுகள் மூன்று இருக்கின்றது. அந்த மூன்றையும் அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். முதலாவது செய்தியாக ஃபயர்லா லக்கும் அன் தஅபுது, அல்லாஹ்வை நாங்கள் ஆணித்தரமாக அவனை வணங்க வேண்டும். அவன் ஒருவன் தான் என்ற அந்த நம்பிக்கையிலே அவனுக்காக முழுமையான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு யாரையும் கொண்டு இணை வைக்க கூடாது, இணை கற்பிக்க கூடாது. இணை வைப்பென்பது மிகவும் பாரதூரமான செயல். நாளை மறுமையிலே சுருக்கத்தை துண்டிக்கின்ற, எங்களுக்கு மன்னிப்பு கிடையாத செயல் என்பதாக நாங்கள் எல்லாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது, வ அன் தஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு, அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் பிரிந்து விடக்கூடாது, பிளவுபட்டு விடக்கூடாது என்ற செய்தியினை மூன்றாவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த மூன்று விடயங்களும், அல்லாஹுவை வணங்குதல், அவனுக்கு இணை கற்பிப்பாமல் இருத்தல், அல்லாஹுடைய மார்க்கத்தை அல் குர்ஆனை இறுக பற்றி பிடித்தல், நாங்கள் பிரிந்து சென்று விடாமல், நாங்கள் பிளவுபட்டு விடாமல் இருத்தல், இந்த மூன்று விடயங்களும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியது என்ற செய்தியோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு தாலா வெறுக்கின்ற, அல்லாஹுடைய வெறுப்பு எங்களை வந்தடைகின்ற மூன்று விடயங்களையும் தொடராக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். வயக்ரஹுலக்கும் கீல வக்கால, வயக்ரஹுலக்கும் கீல வக்கால. முதலாவது செய்தி, நாங்கள் சுருக்கமாக இதனை பார்த்தோம் என்றால், நாங்கள் இரண்டு பேர் அல்லது ஒரு சபையிலே சேர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அவர் அப்படி சொன்னார், அப்படி சொல்லப்பட்டது, இப்படி சொல்லப்பட்டது என்று நமக்கு மத்தியிலே நாம் எமக்கு போதுவான தோதுவான பொருத்தமான செய்திகளை பேசுவதை விட்டுவிட்டு மற்றவர்களுடைய செய்தி பற்றி, அவர் கூறிய விடயங்கள் பற்றி நமக்கு மத்தியிலே பேசுவதனை அதிகமாக கொண்டிருக்கின்றோம். இது இயல்பாகவே எங்களுக்கு மத்தியிலே இந்த ஒரு இயல்பு நிலை இருக்கின்றது. இந்த விடயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மற்றவர் சொன்னார், அப்படி சொல்லப்பட்டது என்று நாங்கள் அந்த கதைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது அதிலே அதிகமாக பொய் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அதிகமாக நம் மக்களுக்கு மத்தியிலே, இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே பிரச்சினைகளை, குளறுபடிகளை ஏற்படுத்துகின்ற அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த செயலிலிருந்து நீங்க வேண்டும். இது முதலாவது செய்தி. இரண்டாவது, வகஸ்ரத்து சுவால், அதிகமாக கேள்வி எழுப்புவது. சும்மா தேவையில்லாத அத சம்பந்தப்பட்ட விடயத்தோடு தொடர்படாத எத்தனையோ கேள்விகளை நாங்கள் விரும்பத்தகாத முறையிலே கேள்வி எழுப்புவதும் இது அல்லாஹுடைய கோப பார்வையை, வெறுப்பை உண்டு பண்ணும் என்ற செய்தியினை இரண்டாவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். மூன்றாவது, வஇதாஅத்துல் மால், பணத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற சொத்து செல்வங்களை வீணான முறையிலே செலவழித்தல், வீணான முறையிலே பயன்படுத்துதல். அல்லாஹு தாலா காட்டி தந்த வழிமுறையின் பால் அல்லாஹு தாலா எங்களுக்கு அளித்திருக்கின்ற அந்த போதுமான சொத்திலிருந்து போதுமான அளவு நாங்கள் செலவு செய்யாமல் வீண் விரயத்தை அதிகமாக கொண்டிருத்தல். இந்த மூன்று விடயங்களும் அல்லாஹுடைய வெறுப்பை உண்டு பண்ணும் என்ற செய்தியினை எங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த மூன்று விடயங்களிலிருந்தும் நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு நாங்கள் திருப்பொருத்தத்தை, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற முயற்சி செய்கின்றோமோ அதனை போல அல்லாஹுடைய வெறுப்பை எமக்கு மத்தியிலே சம்பாதித்துக் கொள்ளாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாகவும் அவனுடைய கோப பார்வையிலிருந்து வெறுப்பிலிருந்து தூரமாகியவர்களாகவும் எங்களை ஆக்கியல்வானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.